எந்த கொம்பனாலும் அதிமுக-வை தொட்டு பார்க்க முடியாது. எவரேனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை அழிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் அவர்கள் அழிந்து போய் விடுவார்கள். ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகுது. 3 ஆண்டு காலத்தில் அதிமுக பற்றி குறை சொல்வதுதான் இந்த முதலமைச்சருடைய வாடிக்கை. இந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்ச, எல்லாமே குடும்பத்தை சார்ந்த திட்டங்களை தான் கொண்டாடுவாங்க. அதுதான வருமானம் கிடைக்கும். அதிமுகவிலிருந்து வெளியேறிய ஒருவர் திமுகவில் ஐக்கியமாகி அமைச்சரானார். இப்பொழுது எங்கே இருக்கிறார்? எங்க இருக்கிறாங்க? அங்க இருக்கிறார். இந்த கட்சிக்கு யார் துரோகம் செஞ்சாலும் எங்கே இருக்க வேண்டும்? சிறையிலே இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இன்னைக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை. இனி எந்த இடத்துலையும் இந்த கேள்வி கேட்காதீங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலத்துல 2,54,000 கோடி கடன் வாங்கி இன்றைக்கு இந்தியாவிலேயே கடன் வாங்கி இதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதுக்காக உன்னை முதலமைச்சராக்குனாங்க. ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அப்படி ஒரு நாட்டிற்கு மின்சாரம் உயிர் போன்றது. எந்த அளவுக்கு மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு அந்த மாநிலத்துடைய வளர்ச்சி பார்க்க முடியும். அந்த வளர்ச்சியை கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். இன்றைக்கு மின்தடை எப்பொழுது வரும் என்று எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற நிலை பார்க்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மின் கட்டணம் உயர்த்தவில்லை, மக்கள் பாதிக்கவில்லை, விவசாயிகள் பாதிக்கவில்லை. வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற மின்சாரம் இன்றைய தினம் 152% உயர்த்திருக்கின்றார்கள். வீட்டுக்கு பயன்படுத்துகின்ற மின்சாரம் 52% உயர்த்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நகர்ப்புறத்திலே வாழ்கின்ற மக்கள் 100% வீட்டு வரி உயர்த்திருக்கின்றார்கள். கடைவரி 150% உயர்த்திருக்கின்றார்கள். ஒரு பக்கம் மின் கட்டண உயர்வு, மறுபக்கம் வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, அதோட குடி தண்ணீர் வரி உயர்வு, அதற்கு மேல குப்பை வரியும் போட்டு விட்டார்கள். வரி வரி என்று வரி மேல் போட்டு வரி மக்கள் மீது போட்டு பெரும் சுமையை சுமத்திய அரசாங்கம் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விடியா திமுக அரசாங்கம். இன்றைக்கு கொரோனா வைரஸ் தொற்று இருந்த காலம், கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் கூட விலைவாசி உயரல. சரியான நிர்வாக திறமை உள்ள அரசாங்கம் இருந்த காரணத்தினாலே அந்த கொரோனா வைரஸ் தொற்று இருந்த காலகட்டத்திலும் விலைவாசி உயராமல் மக்களை பாதுகாத்த ஒரே அரசாங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம்.
இன்றைய தினம் என்ன, 40% விலைவாசி உயர்ந்து விட்டது. 40% விலைவாசி உயர்ந்து விட்டது. கடுமையாக மக்கள் பாதிக்கிறார்கள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கிராமத்திலே வாழ்கின்றது நகரம் வரை இன்றைக்கு ஏழை மக்கள் இந்த விலைவாசியால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்திய மாநில அரசு இதில் கவனம் செலுத்தவில்லை. மக்களை பற்றி கவலைப்படாத அரசாங்கங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் இதற்கு முடிவு கட்ட முடியும். எப்பொழுதெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்திலே ஆட்சி புரிகின்றதோ அப்பொழுதெல்லாம் மக்களை பாதுகாக்க முடியும், ஏழைகளை பாதுகாக்க முடியும். ஏழைகளுக்காக திட்டங்களை கொண்டு வந்து அந்த ஏழைகள் வாழ்விலே மகிழ்ச்சியை உண்டாக்கின்ற அரசாங்கம் அதிமுக அரசாங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கும். அதே நேரத்தில் திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் மக்கள் துன்பத்தை தான் கொடுப்பார்கள். மக்களுக்கு துன்பத்தை கொடுப்பார்கள். வீட்டு மக்களுக்கு இன்பத்தை கொடுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி. இன்னைக்கு வரலாற்றை இதை புரட்டி பாருங்கள். திமுக கட்சி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆகிவிட்டது. அது கட்சி அல்ல, ஒரு கம்பெனியில எப்படி நடக்குமோ அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்குது. எல்லா துறைகளிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. எங்கே சென்றாலும் ஊழல் தான். எங்கே சென்றாலும் நீங்கள் பணம் கொடுத்தால் தான் சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட அவல நிலை ஆட்சி இன்னைக்கு விடியா திமுக ஆட்சியை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு மக்கள் படுகிற துன்பத்தை பற்றி கவலை இல்லை. இன்றைக்கு ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையில்லாத ஒரு முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்திலே தான் இன்றைக்கு இவ்வளவு துன்பத்தையும் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோடு இன்றைய தினம் என்ன, முதலமைச்சரை பார்க்க முடியவில்லை. ஏன் அவன் அமைச்சர்களே பார்க்க முடியல, அவன் எம்எல்ஏவே பார்க்க முடியல. சிந்திச்சு பாருங்க. ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகுது. 3 ஆண்டு காலத்துல அண்ணா திமுக பற்றி குறை சொல்வதுதான் இந்த முதலமைச்சருடைய வாடிக்கை. இந்த மக்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்ச, எல்லாமே குடும்பத்தை சார்ந்த திட்டங்களை தான் கொண்டாடுவாங்க. அதுதானே வருமானம் கிடைக்கும். அவருடைய திமுக அமைச்சரவை இடம்பெற்றிருக்கின்ற நிதியமைச்சராக இருந்த திரு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு ஆடியோவில் ஒரு கருத்தை தெரிவித்தார். எல்லாத்துக்குமே வந்திருக்கு நினைக்கிறேன், எல்லாமே செல்போன் வச்சிருக்கிறோம்ல. அதுல எனக்கு முன்னாலே அருமையா சொல்றார், 30,000 கோடி, 30,000 கோடியை 2.5 ஆண்டு காலத்தில் சம்பாதிச்சு திரு சபரீசன் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருப்பதாக அந்த ஆடியோவில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கார். யார் செய்தி வெளியிட்டது? திமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு நிதி அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் குறிப்பிடுறார். அவர் ஒரு பொருளாதார மேதை, மெக்க படித்தவர். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் இப்படிப்பட்ட செய்தியை வெளியிட்டிருக்கான்னு சொன்னா எந்த அளவுக்கு எல்லா துறைகளிலும் ஊழல் செய்திருக்கார் என்பதை நிரூபணமாக இருக்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு எல்லா நீதிமன்றங்களிலுமே பெரும்பாலான நீதிமன்றத்தில் திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை மீண்டும் தூசி தட்டி எடுத்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கின்ற பெரும்பாலான அமைச்சர்கள் தேர்தல் வருவதற்கு, இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாகவே எங்கே இருப்பார்களோ அங்கே இருப்பார்கள், எங்கே இருப்பார்களோ அங்கே இருப்பார்கள். பல அமைச்சருக்கு தூக்கமே இல்லை, தூக்கமே போச்சு. அண்ணா திமுகவிலிருந்து வெளியேறிய ஒருவர் திமுகவில் ஐக்கியமாகி அமைச்சரானார். இப்பொழுது எங்கே இருக்கிறார்? எங்க இருக்கிறாங்க? அங்க இருக்கிறார். இந்த கட்சிக்கு யார் துரோகம் செஞ்சாலும் எங்கே இருக்க வேண்டும்? சிறையிலே இருக்க வேண்டும். எந்த கொம்பனாலும் அதிமுக-வை தொட்டு பார்க்க முடியாது. எவரேனும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அழிக்க வேண்டும் என்று எண்ணினாலும் அவர்கள் அழிந்து போய் விடுவார்கள். திமுகவை கண்டு ஏன் அஞ்சுகள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, நான் முதலமைச்சராக இருந்த பொழுது எவ்வளவு விமர்சனம் எங்கள் ஆட்சி மீது வைத்தீர்கள். எந்த தவறும் செய்யாமலேயே எங்கள் மீது விமர்சனம் செய்தீர்கள். ஆனால் இன்றைய தினம் என்ன? நாள்தோறும் பிரச்சனை, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, வன்கொடுமை நடக்காத நாளே கிடையாது. அப்படிப்பட்ட நிலையில் கூட ஊடகமும் பத்திரிகைகளும் மௌனம் காப்பது ஏன் என்று மக்கள் கேள்வி எழுந்து கொண்டிருக்கின்றது. ஊடகமும் பத்திரிகையும் இன்றைக்கு தர்மம், அந்த தர்மத்தை காக்க வேண்டும். அது உங்கள் கையிலே இருக்கின்றது. இன்னும் பாரதிய ஜனதா கட்சியோடு இவர்கள் மறைமுக உறவு வைத்துக் கொண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே பல முறை சொல்லிவிட்டேன். மேடையில் இருக்கின்ற முன்னணி தலைவர்களும் தெளிவுபடுத்தி விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு விட்டது. 25/9/2023 அன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை கட்சி அலுவலகத்திலே மாவட்ட செயலாளர் கூட்டம், தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாங்கள் அறிவித்தோம், பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலே இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இல்லை. இது எப்போ? 25/9/2023 தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாக வேண்டுமென்றே திட்டமிட்டு பத்திரிகையிலேயும் ஊடகத்திலேயும் எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தவறான செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னை ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இல்லை, இல்லை, இல்லை. இனி எந்த இடத்துலையும் இந்த கேள்வி கேட்காதீங்க. ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இனி இது தொடர்பான எந்த கேள்வியும் எழுப்ப வேண்டாம் என்று அன்போடு உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைக்கவில்லை என்று சொல்கிறார். எந்த நேரத்தில் அமைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் சரியான நேரத்திலே அமைப்போம்.
திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை என்று சொல்லீர்கள், எங்கே முடிந்தது? இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இழுபறியாக அந்த கூட்டணியில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு 10 நாட்களாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்காவது முடிவுக்கு வந்திருக்குதா? ஏற்கனவே இருக்கின்ற திமுக கூட்டணியில் ஏகிலுக்கு அங்கம் வைக்கின்ற கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை கொடுக்க மறுக்கின்ற கட்சி தான் திமுக கட்சி. அதுல அந்த கூட்டணியில் எத்தனை கட்சி இருக்குமோ இல்லையோ என்பது இன்னொரு 10 நாள்ல தெரிஞ்சிடும். திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பித்தான் இருக்குது, மக்களை நம்பி இல்லை. திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பிக்கிட்டு தான் இருக்குது, மக்களை நம்பி இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பிக்கொண்டு இருக்கின்றது. மக்கள் தான் எஜமானர்கள், மக்களுடைய முடிவுதான் இறுதியானது, மக்கள் தான் வாக்களிக்கிறார்கள். வாக்களிக்கின்ற மக்களைத்தான் நாங்கள் எஜமானர்களாக நாங்கள் எண்ணுகிறோம். அந்த வாக்களிக்கின்ற மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதற்காகத்தான் அண்ணா திமுக. இன்றைய தினம் பல ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் சரி, எனக்கு பல்வேறு விமர்சகர்களும் விவாத மேடைன்னு ஒன்று வச்சுட்டு பேசுகிறாங்க. அவங்க எங்காவது கவுன்சிலுக்கு நின்றுருக்காங்களா? வேறு எந்த தேர்தலாவது நின்றுருக்காங்களா? நாங்கள் அவெல்லாம் குறை சொல்லலை, முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நாட்டு மக்களுக்கு தவறான தகவலை கொடுக்க வேண்டாம். யாரையும் நாங்கள் குறைத்து மதிப்பிடவில்லை. நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை, 2.5 ஆண்டு காலத்தில் மக்கள் படுகின்ற துன்பங்கள், வேதனைகள், அதை புரிந்து கொண்டிருக்கின்றீர்களா? கடந்த 2011 2020 வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டங்கள் முடக்கி வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி பேசுகின்றீர்களா? ஒன்றுமே கிடையாது. திமுக ஆட்சியில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் ஒன்றுமே வெளிச்சத்துக்கு வருவதில்லை. மூடி மறைச்சி அண்ணா திமுக விமர்சனம் செய்வது ஒன்றுதான் இந்த விவாத மேடையில் இருக்கிறத ஒழிய வேற எந்த காட்சியை நாம் பார்க்க முடியல. ஆனால் வெளியிலே போய் பாருங்கள், நீங்கள் மக்களை போய் சந்திங்கள், மக்களிடத்திலே என்ன எண்ணம் இருக்கிறது தெரிந்து கொண்டு நீங்கள் விவாத மேடையிலே தெரிந்து பேசுங்கள். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. உண்மை நிலை, மக்கள் இந்த ஆட்சியிலே கடும் துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள், வேதனைக்கு ஆளாயிருக்கிறார்கள். அதுதான் இந்த ஆட்சி கிடைக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்த பரிசு. பலன் வேறு ஒன்றும் இல்லை இந்த திமுக ஆட்சியிலே என்பதை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே திரு ஸ்டாலின் எதிர்கட்சியிலே இருக்கின்ற பொழுது அன்றைய பிரதமர், இன்றைய பிரதமர் தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வந்தபோது கோ பேக் மோடி என்றார். இப்பொழுது welcome Modi என்கிறார். இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி தலைவர் திமுக தலைவர் ஸ்டாலின் தான். நினைச்சு பாருங்க. அன்றைய தினம் இதே வாய் தான் கோ பேக் மோடின்னு சொல்லுச்சு. இன்றைய தினம் அதே வாய் தான் welcome Modi என்று சொல்றார்கள். அப்படின்னா என்ன? மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர்.
இன்றைக்கு திமுக தலைவருக்கு வருவதெல்லாம் குழு. ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுவார். ஒரு திட்டத்தை அறிவிப்பார், ஒரு குழு போட்டுவார். 52 குழு போட்டு சாதனை படைத்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருத்தர். இது ஒரு குழு அரசாங்கம் தான். இதற்கு முன்பு சொல்லிட்டு இருந்தார், அண்ணா திமுகவில் அதிக கடன் வாங்கிட்டாங்க, இன்னைக்கு நாட்டு மக்கள்லாம் கடனால ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? திமுக ஆட்சிக்கு வந்து 2.5 ஆண்டு காலத்தில் 2,54,000 கோடி கடன் வாங்கி இன்றைக்கு இந்தியாவிலேயே கடன் வாங்கியதுல முதல் மாநிலம் தமிழ்நாடு. இதுக்காக உன்னை முதலமைச்சராக்குனாங்க. என்ன திட்டத்தை கொண்டாந்த? அதுவும் கிடையாது. எந்த திட்டத்தையும் கொண்டாடல. கடன் மேல் கடன் வாங்கி மக்களை கடனாளி ஆக்கி தான் இந்த ஆட்சியுடைய சாதனை என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி, அதே போல இன்னொருத்தர் இருக்கார் திமுகவில், ஆண்டிமுத்து ராஜா அரசியல் அனாதியாக போறார். ஆண்டிமுத்து ராஜா அரசியல் அனாதியாக போறார். அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தோற்றுவித்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி அவதூறாக பேசிய திரு ராஜா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நீ டெபாசிட் இழக்குவது உறுதி. 2G spectrum ஊழல் எனக்கு முன்னால் அண்ணன் தம்பித்துறையில் பேசியது போல இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு தலைகுனிய வைத்தது திரு ராசா. பேரு பாருங்க, ராசா, பொருத்தமில்லாத பேரை வச்சுட்டாங்க. மத்தியில் அமைச்சராக இருக்கும்போது 1,76,000 கோடி ஊழல் செய்த பெருமைக்குரிய ராஜா அண்ணா திமுக தலைவர் இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறார், அவதூறாக பேசியிருக்கிறார். கண்டிக்கத்தக்கது, திருந்த வேண்டும். இல்லாவிட்டால் அண்ணா திமுக தொண்டர்கள் அவரை திருத்துவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, நாவடக்கம் தேவை. முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்திருக்கேன், நாடாளுமன்ற இருக்கின்றீங்க, மறைந்த தலைவரை பற்றி அவதூறாக பேசினால் அண்ணா திமுக தொண்டன் எவனும் பொறுத்து கொள்ள மாட்டான் என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, இன்றைக்கு பல்வேறு கட்சியிலிருந்து 10,000க்கும் மேற்பட்டவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தங்கள் இணைத்துக் கொண்டு கழக பணியாற்ற வந்திருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.